கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 24 அதனுடைய 14வது வசனம். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இது நிறைவேறும், நான் இதை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுவதற்குரிய காரியம், தேவ ஜனங்களுக்கு நன்மைகளையும் அதை விசுவாசித்திருக்கிற ஒவ்வொருவருக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதமான இரக்கங்களையும் ஆண்டவருடைய சகாயங்களையும் பாராட்டுவதும், தேவனை விசுவாசியாமல் இருக்கிறவர்களுக்கு வரப்போகிற தண்டனையும் குறித்து ஆண்டவருடைய நாமத்தினாலே அங்கே சொல்லப்படுகிறது. இது இந்த ரெண்டு காரியங்களும் நிறைவேறப் போகிறது. ஒன்று, தேவனை விசுவாசியாமல் தேவனை புறந்தள்ளுகிற, தேவனை அவமதிக்கிறவர்களுக்கு தண்டனையும் நிறைவேறப் போகிறது. தேவனுக்கு பயந்து தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்குரிய விடுதலையும் ஆசீர்வாதமான நாட்களும் வெளிப்பட போகிறது. அதைத்தான் இரு கூட்டத்தாருக்கும் சொல்லுகிறார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இது நிறைவேறும், நான் இதை செய்வேன் என்று சொல்லுகிறார். ரெண்டு கூட்டத்தாருக்கும் செய்கிறார், ஒருவருக்கு மாத்திரமல்ல. அவை துன்மார்க்கமாய் நடந்து தேவனை விட்டு விலகுகிற அல்லது தேவனை தேட மனமில்லாமல் இருக்கிறவர்களுக்கு தேவ கோபத்தின் தண்டனையாகவும், தேவனுடைய அவை பலத்த அவை கிரியைகளை அவை அப்படியே அதை தங்கள் வாழ்க்கைக்கு எதிராக பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவும் மாறுகிறதான ஒரு வேளை. ஆனால் இன்னொரு கூட்டம் நெருக்கத்தின் நடுவிலும் பாடுகள் நடுவிலும் கர்த்தரை பின்பற்றி கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒரு கூட்டம். இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் அவர்களுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அங்கே அளிப்பதற்காக, அல்லது கிரியைகளுக்கேற்ற வெகுமதியை கொடுப்பதற்காக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான் இங்கே பார்க்க முடிகிறது. இதிலே நாம் என்ன பலனை அடைவதற்கு ஆயத்தமாகிறோம்? துன்மார்க்கத்தின் பலனை அடைவதற்கா, இல்லை நீதியின் பலனை பெற்று தேவனுடைய ஆசீர்வாதங்களால் நிரம்பவும் தேவ சமாதானமான வாழ்க்கை வாழவும் நம்மை ஒப்பு கொடுக்கிற வாழ்க்கையை நாம் இந்த நாட்களில் தெரிந்து கொள்ளுகிறோமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் சொன்ன காரியம், துன்மார்க்கரை குறித்து சொன்ன காரியமும் நீதிமான்களை குறித்து சொன்ன காரியமும் அப்படியே நிறைவேறப் போகிறது, நிறைவேறி கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும். ஆனபடினாலே நாம் இந்த நாட்களில் நீதியின் காரியங்களை நடப்பித்து தேவ பிள்ளைகளாய் தொடர்ந்து இந்த உலகத்திலே பயணிப்போம். கர்த்தர் தம்முடைய பலனை அமை வார்த்தைகளின்படி நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது நிறைவான நன்மைகளின் பலனை பெற்று வாழ நம் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக.
ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் நல்லவராக இருக்கிறபடியாய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். சொன்ன துன்மார்க்கர்களுக்குரிய காரியம், நீதிமான்களுக்குரிய ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர். இன்னும் முழுமையாய் நிறைவேற்றப் போகிறீரப்பா. சொன்னதை அப்படியே செய்கிற ஆண்டவர், நாங்கள் ஆண்டவரே நீதிமான்களாய் நீதிக்குரிய பலனை பெற்று ஆண்டவரை மகிழத்தக்கதாக நீதியின் ஆண்டவரை பாதையிலே நடக்க எங்களுக்கு கிருபையை தாரும். பரிசுத்தரே, உம்முடைய கிருபையின் கரங்கள் எங்களை அணைத்துக் கொள்ளட்டும். அப்படி நீர் ஆசீர்வதிக்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.